எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 3ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது நாளைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் 2 படிக்கிறவங்களுக்காக நம்ம ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ், ஃபீஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். டவுட் இருக்குனாலும் அந்த நம்பரில் நீங்கள் கேட்கலாம். சரி, இப்போது ஜூலை 2ஆம் தேதிக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் வெற்றி நிச்சயம் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜூலை 1, 2025. வரலாற்றிலேயே முதன்முறையாக பெண்களுக்கு இராணுவ சேவையை கட்டாயமாக்கிய நாடு எது? Answer option B, Denmark. ரயில்வேயின் அனைத்து சேவைகளுக்கும் அறிமுகம் செய்யப்பட்ட செயலி? Answer option A, rail 1. தமிழகத்தில் ஜவுளி பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option B, Virudhunagar. சக்தி கூட்டு பயிற்சி எந்த இரு இராணுவங்களுக்கிடையே மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் இந்தியா மற்றும் பிரான்ஸ். Option A. INS Tamal என்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏவுகணை தாங்கிய போர்க்கப்பல். P-17A திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட இரண்டாவது போர்க்கப்பல் எது? Answer option B, Udayagiri. எந்த மாநிலத்தின் பேக்லெஸ் டி டிப் முறைக்கு காப்புரிமை வழங்கப்பட்டது? Answer option A, Assam. ஆசிய யூத் டேபிள் டென்னிஸ் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? Answer option A, Divyanshi Bhowmik. Digital India திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 2015ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி. வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் எத்தனை லட்சம் கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்க தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 3.5 கோடி. குவாட் கூட்டமைப்பு வெளியுறவு அமைச்சர் கூட்டம் எங்கு நடைபெற்றது? Answer option A, Washington DC. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டின் உயரிய விருதான the Officer of the Order of the Star of Ghana விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, Ghana. So இப்போ கானா நாட்டுடைய உயரிய விருதான the Officer of the Order of the Star of Ghana அப்படிங்கிற விருதானது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ கானா நாட்டுக்கு பிரதமர் மோடி சென்றிருக்காங்க. அப்போதான் அந்த நாட்டுடைய உயரிய விருதான the Officer of the Order of the Star of Ghana விருது பிரதமர் மோடிக்கு வழங்கியிருக்காங்க. கானா நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னா அக்ரா. சரி, ரீசெண்டாக நிறைய நாடுகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உயரிய விருதுகளை பிரதமர் மோடிக்கு வழங்கியிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இலங்கை பார்த்தீங்கன்னா இலங்கை மித்திர விபூஷன் விருதை வழங்கியிருக்கு. பிரான்ஸ் வந்து Grand Cross of the Order of Legion of Honour விருது வழங்கியிருக்காங்க.
சைப்ரஸ் நாடு பார்த்தீங்கன்னா Grand Cross of the Order of Makarios 3 அப்படிங்கிற விருதை வழங்கியிருக்காங்க. பார்படாஸ் வந்து Honorary Order of Freedom of Barbados வழங்கியிருக்காங்க. நைஜீரியா வந்து Grand Commander of the Order of the Niger விருது. கயானா வந்து the order of excellence விருது. டொமினிகா பார்த்தீங்கன்னா டொமினிகா அவார்ட் ஆஃப் ஹானர் அப்படிங்கிற விருதை வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து மொரிஷியஸ் வந்து Order of the Star and Key of Indian Ocean அப்படிங்கிற விருதானது வழங்கியிருக்காங்க பிரதமர் மோடிக்கு. பூடான் நாட்டினுடைய உயரிய விருதான the Order of the Druk Gyalpo விருதானது பிரதமர் மோடிக்கு இப்போ ரீசெண்டாக வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைமை பொறுப்பினை எந்த நாடு வகிக்கிறது? Answer option D, China. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 10 உறுப்பு நாடுகள் இருக்குது. இதில் நம்ம இந்தியாவும் ஒரு உறுப்பு நாடு. இப்போ இந்த வருஷம் இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுக்கு சீனா தான் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கு. ஸோ அதன்படி இந்த வருஷம் இறுதியில் சீனால இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனோட மாநாடு நடக்கும் தியான்ஷின் அப்படிங்கிற நகரத்துலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நடத்தப்பட இருப்பது 25வது பதிப்பு. 2023ல பார்த்தீங்கன்னா இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய 23வது மாநாடுங்கிறது இந்தியாவில் காணொலி வாயிலாக நடைபெற்றது. போன வருஷம் இந்த மாநாடு கஜகஸ்தான்ல அஸ்தானா அப்படிங்கிற நகரத்துல நடைபெற்றது. இந்த வருஷம் சீனால நடக்க போகுது. நெக்ஸ்ட் 2026ல பார்த்தீங்கன்னா 26வது மாநாடு வந்து ரஷ்யால நடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த SCO கூட்டமைப்பு அப்படிங்கிறது எப்போ தொடங்குனாங்கன்னா 2001 ஜூலை 15ஆம் தேதி. இதோட ஹெட் குவார்டர் வந்து பெய்ஜிங்ல இருக்கு. இதுல நம்ம இந்தியா எப்போ உறுப்பு நாடா சேர்ந்துச்சு அப்படின்னா 2017ஆம் ஆண்டு தான் உறுப்பினராக இணைஞ்சிருக்கும். இந்த SCO கூட்டமைப்புல எந்தெந்த நாடுகள் உறுப்பு நாடுகளா இருக்கு அப்படின்னா China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, India, Pakistan, அப்புறம் லாஸ்டா 9வது உறுப்பு நாடா ஈரானும் 10வது உறுப்பு நாடாக பெலாரஸும் இணைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் இந்த அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிராந்திய அளவுல உறுப்பு நாடுகளோட இணைஞ்சு பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் வகையில தான் இந்த அமைப்பு அப்படிங்கிறது செயல்படுது. யுரேஷியா அரசியலையும் பொருளாதாரம் சர்வதேச அளவுல பாதுகாப்பு வழங்கணுங்கிறதுக்காக இந்த அமைப்பு செயல்பட்டு வருது. நெக்ஸ்ட் பிரிக்ஸ் மாநாடு. சரி, இப்போ ஷாங்காய் பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் பார்க்குறோம். ஸோ பிரிக்ஸ் கூட்டமைப்புலுமே ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல இருக்க மாதிரி 10 உறுப்பு நாடுகள் இருக்கு. சரி, இப்போ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய மாநாடு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வர ஜூலை 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் பிரேசில் நாட்டுடைய ரியோ டி ஜெனிரோல நடக்க போகுது. ஸோ இந்த வருஷம் நடத்தப்படுவது 17வது பதிப்பு. இப்போ ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஹெட் குவார்டருங்கிறது பெய்ஜிங்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் சீனால. பிரிக்ஸுக்கு வந்து ஹெட் குவார்டர் அப்படிங்கிறது ஷாங்காயில இருக்கு. சீனாவின் ஷாங்காயில தான் இதோட ஹெட் குவார்டர் இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்போ பிரிக்ஸ் மாநாடு நடக்க போகுது இல்லையா, இந்த மாநாட்டில் சீனாவுடைய அதிபர் ஷி ஜின்பிங் வந்து பங்கேற்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அந்த நாட்டுடைய பிரதமர் லீ கியாங் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
சரி, பிரிக்ஸ் கூட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் இதோடைய மாநாடு போன வருஷம் ரஷ்யாவில் நடந்துச்சு, 16வது உச்சி மாநாடு. அதுக்கு முன்னாடி தென்னாப்பிரிக்கால டர்பன் நகரத்தில் நடைபெற்றது. இந்த வருஷம் பிரேசில்ல ரியோ டி ஜெனீரோல நடக்க போகுது. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல எத்தனை நாடுகள் இருக்குன்னு 10 நாடுகள் சொல்லி பார்த்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல 5 நாடுகள் இருக்கும். அதாவது Brazil, Russia, India, China, South Africa, இந்த 4 நாடுகள் சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க பிரிக்ஸை. அதுக்கு அடுத்த வருஷம் சவுத் ஆப்பிரிக்கா வந்து 5வது உறுப்பு நாடாக இணைஞ்சிருக்கும். இப்போ 2024 ஜனவரி 1 பார்த்தீங்கன்னா ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, எத்தியோப்பியா ஆகிய நாடுகள் பிரிக்ஸ்ல புதிய உறுப்பு நாடுகள் இணைஞ்சிருக்கு. இந்த வருஷம் இந்தோனேஷியா வந்து இந்த கூட்டமைப்புல 10வது உறுப்பு நாடாக இணைஞ்சிருக்கு பிரிக்ஸ்ல. ஸோ பிரிக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமைதி, பாதுகாப்பு, வளர்ச்சி, அப்புறம் ஒத்துழைப்பை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு கூட்டமைப்பு அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, உறுப்பு தானம் செய்பவர்களின் உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி தான் தமிழ்நாட்டில் இப்போ உறுப்பு தானம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அரசு மரியாதையானது செலுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உறுப்புகளை தானமாக பெற்று உறுப்பு மாற்று சிகிச்சை மேற்கொள்வதற்காக 2008ஆம் ஆண்டு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை திட்டம் அப்படிங்கிறத தொடங்கியிருப்பாங்க. அதாவது இப்போ மூளைச்சாவு அடைஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த மூளைச்சாவு அடைந்தவர்களுடைய உறுப்புகளை தானமாக பெற்று அந்த உறுப்பு பாதிப்பு இருப்பாங்களே, அதாவது சிறுநீரக அறுவை சிகிச்சை மேற்கொள்றது, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்றதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து 2008 அப்போது முதலமைச்சராக இருந்த மு. கருணாநிதி அவர்களால் தொடங்கப்பட்டது. இப்போ இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு வந்து இந்த மாதிரி மூளைச்சாவு அடைந்தவங்க அவங்களுடைய உறுப்புகளை வந்து தானமா கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசு மரியாதையானது செலுத்தப்படும் சொல்லிட்டு 2023 செப்டம்பர் 23ஆம் தேதி அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இனிஷியேட்டிவ் மூலமாக இந்த நிகழ் ஆண்டுல வந்து 725 பேர் பார்த்தீங்கன்னா உறுப்பு பெற்று மறுவாழ்வு அடைஞ்சிருக்காங்க. எவ்வளோ பேர் உறுப்பு தானம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா 129 பேர் பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளை தானம் பண்ணியிருக்காங்க. அதனால 725 பேர் வந்து மறுவாழ்வு பெற்றிருக்காங்க, பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த நான்காவது கேள்வி, பாரத ஸ்டேட் வங்கி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 1955ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி தான் பாரத ஸ்டேட் வங்கி அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. இப்போ இந்த வங்கி தொடங்கப்பட்டு 70 ஆண்டுகள் அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா இந்த பாரத ஸ்டேட் வங்கியில என்னென்னலாம் செயல்படுத்துறாங்க, அதாவது நிறைய ஸ்கீம் நம்ம செயல்படுத்துறோம், அதுல எத்தனை இதை வந்து இது கையாளுது இந்த வங்கி அப்படின்னு பார்த்தோம்னா 15 கோடி ஜன்தன் வங்கி கணக்குகள், அதாவது பிரதமர் மக்கள் நிதி திட்டத்தின் கீழ் ஜன்தன் வங்கிகள் ஓபன் பண்றோம் இல்லையா, வங்கி கணக்கு. ஸோ அதுல 15 கோடி வங்கி கணக்கை இந்த வங்கி தான் கையாளுதுன்னு சொல்றாங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஜன்தன் வங்கி கணக்குங்கிறனால அந்த ஸ்கீம் பத்தி, அந்த ஸ்கீம் நமக்கு இம்பார்ட்டன்ட், அதனால தான் அதை பார்க்குறோம். ஸோ பிரதமரின் ஜன்தன் திட்டம், தமிழ்ல மக்கள் நிதி திட்டம் அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம்.
இந்த ஸ்கீம் எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா 2014 ஆகஸ்ட் 28ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காகனா ஜீரோ பேலன்ஸ்ல பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நிறைய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம செயல்படுத்தணும். இப்போ கிஷான் திட்டம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய நிதி உதவி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேங்க் அக்கௌண்ட்ல தானே போடுறாங்க. அப்போ அதுக்கு பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது இருந்தால் தானே அந்த பயனாளி பயன்பெற முடியும். ஸோ அதனால ஜீரோ பேலன்ஸ்ல பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஜன்தன் திட்டம். அடுத்து 7 கோடி பிரதமர் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டங்களுடைய கணக்குகளையும் இந்த வங்கி கையாளுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பிரதமரின் ஜீவன் ஜோதி ஆயுள் காப்பீடு திட்டம் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2015 மே 9ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, பீமா அப்படின்னாலே இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது மீனிங். ஸோ இப்போ ஏதேனும் காரணத்தினால ஒரு நபர் வந்து இறக்குறாரு அப்படின்னா அவருக்கு ஆயுள் காப்பீடு வழங்குவதற்கான திட்டம் தான். ஸோ இந்த திட்டத்துல ஏதேனும் ஒரு காரணத்தினால உயிரிழக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் காப்பீடானது வழங்கப்படுகிறது, ஆயுள் காப்பீடு. நெக்ஸ்ட் விபத்து காப்பீடு திட்டம், அதாவது பிரதமர் சுரக்ஷா பீமா யோஜனா. இது வந்து விபத்துனால உயிரிழக்கிறாங்க இல்லைன்னா முழு உடல் ஊனம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் காப்பீடு கொடுக்குறாங்க. அல்லது பகுதி அளவு உடல் ஊனம் அடைஞ்சிருக்காங்க விபத்துனால அப்படின்னா அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் காப்பீடானது வழங்கப்படுகிறது. இதுவும் அதே 2015 மே மந்த் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா. நெக்ஸ்ட் 1.73 அடல் ஓய்வூதிய திட்ட கணக்குகளையும் இந்த வங்கி வந்து கையாளுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடல் ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக தொடங்கியிருக்காங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்கள்னா எந்த ஒரு அமைப்பையும் சாராதவங்க, விவசாயிகள், கட்டிட தொழிலாளர்கள், இவங்கெல்லாம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தான். அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்கீம். ஸோ 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய்ன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் பென்ஷன் பெறுவதற்காக இந்த ஸ்கீமானது 2015 மே 9 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஓய்வூதிய திட்டம், பென்ஷன் வழங்குறதுக்கான திட்டம். ஸோ 2027க்குள்ள 40 லட்சம் வீடுகளுக்கு சூரிய மின்மயமாக்கல் திட்டத்துக்கும் SBI help பண்ணுவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சரி, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, அண்ணா தலைமைத்துவ விருது கீழ்கண்ட யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் தலைமை ஆசிரியர். ஸோ அரசு பள்ளிகளில் கூடிய தலைமை ஆசிரியர்களுக்கு தான். அரசு பள்ளிகளில் வந்து முன்னேற்றத்துக்கான இவருடைய பங்களிப்பை பாராட்டும் வகையில் சிறந்த பங்களிப்பை ஆற்றிய தலைமை ஆசிரியர்களுக்கு விருது வழங்குறாங்க ஒவ்வொரு வருஷமும். இப்போ 100 பள்ளிகள் பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சிருக்காங்க. அதாவது 100 பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா 2023 to 24ஆம் ஆண்டுக்கான இந்த அண்ணா தலைமைத்துவ விருதுக்கு தேர்வாயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வர ஜூலை 6 வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விருது வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ தலைமை ஆசிரியர்களுக்கு விருது கொடுக்குறாங்களே அண்ணா தலைமைத்துவ விருது, இந்த விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை பிளஸ் ஒரு கேடயம் கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஸோ அந்த 10 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய பள்ளிகளுக்கு முன்னேற்ற வளர்ச்சி திட்டங்களுக்காக இந்த 10 லட்சம் ரூபாயானது தலைமை ஆசிரியர்களால அதாவது பயன்படுத்தி கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பள்ளிகளுடைய வளர்ச்சி பணிகளுக்காக அந்த 10 லட்சத்தை அவங்க யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பேராசிரியர் அன்பழகன் விருதும் இதே மாதிரி 76 அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தேர்வு செஞ்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, அக்னி 5 பங்கர் பஸ்டர் ஏவுகணையை டேஷ் உருவாக்குகிறது. Answer option B, DRDO, Defence Research and Development Organisation தான் இப்போ அக்னி 5 அப்படிங்கிற மேம்படுத்தப்பட்ட பங்கர் பஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஏவுகணை வந்து உருவாக்குறாங்க. ஏற்கனவே அக்னி 5 ஏவுகணை இருக்கு. அக்னி ரக ஏவுகணை அப்படின்னாலே அது வந்து என்ன ஏவுகணை? அணு ஆயுதத்தை சுமந்து செல்லக்கூடிய ஏவுகணை தான் அக்னி 5 அப்படிங்கிறது. அதாவது அக்னி ரக ஏவுகணைகள்னாலே அக்னி 1, அக்னி பிரைம், அக்னி 5லாம் நம்ம பார்த்திருப்போம். அதுல அக்னி 5 அப்படிங்கிறது கண்டம் விட்டு கண்டம் தாண்டி சென்று இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடியது. எவ்வளவு தூரத்துக்கு வரைக்கும் போகும்னா 5000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய அணு ஆயுதம் தாங்கிய ஒரு ஏவுகணை தான் அக்னி 5. இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த அக்னி 5 வந்து மேம்படுத்துறாங்க. ஸோ அட்வான்ஸா வந்து இதை தயாரிப்பதாக சொல்றாங்க. அட்வான்ஸா இந்த அக்னி 5 மேம்படுத்தி என்ன பண்ண போறாங்க, பங்கர் பஸ்டர் ஏவுகணையாக இதை மாற்றுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு வகையில இதை மேம்படுத்த போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு வகைன்னு சொன்னோம் இல்லையா? ஒரு வகை வந்து என்னன்னா தரைக்கு மேலே உள்ள இலக்குகளை தாக்கி அளிக்கும் வகையில ஒரு வகையில உருவாக்குறாங்க. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா கடினமான நிலத்தடி உள்கட்டமைப்பு. ஸோ நிலத்துக்குள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ அணு ஆயுதங்கள் இந்த மாதிரி நிறைய இராணுவ விஷயங்களுக்காக நிலத்துக்கு அடியிலையும் கட்டமைப்புகளானது இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட அமெரிக்கா வந்து ஒரு பங்கர் பஸ்டர் குண்டை போட்டு ஈரான் நாட்டில் நிலத்துக்கு அடியில வந்து ஒரு அணு ஆயுத சக்தி நிலையம், அதாவது அணுசக்தி நிலையத்துல தாக்குதல் நடத்துனுச்சுன்னு கூட நம்ம ரீசெண்டாக பார்த்திருப்போம். அந்த மாதிரி அந்த தாக்குதலுக்கு அப்புறமா நம்ம இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கர் பஸ்டர் ஏவுகணையை டெவலப் பண்றாங்க. அக்னி 5 தான் மேம்படுத்தி பங்கர் பஸ்டர் ஏவுகணையாக டெவலப் பண்றதாக தெரிவிச்சிருக்காங்க. அதை யார் டெவலப் பண்றா அப்படின்னா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. ஸோ இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா 8 டன் எடை கொண்டது. இது கடினமான நிலத்தடியில உள்ள கட்டமைப்புகளையும் நுழைந்து உள்ளே தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த அக்னி 5 ஏவுகணை முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா 5000 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கும், கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் சொல்லி பார்த்தோம். இப்போ தயாரிக்கிற இந்த மேம்படுத்தப்பட்ட அக்னி 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தான் பயணிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதுல எவ்வளோ கிலோ வரைக்கும் வெடிகுண்டை கொண்டு போகலாம் அப்படின்னா 7500 கிலோகிராம் வரைக்கும் எடை உள்ள வெடிகுண்டுகளை கொண்டு போக முடியும். இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா 8 டன் எடை கொண்டதாக உருவாக்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளோ அடி வரைக்கும் நிலத்துக்கு அடிக்குள்ள போகும் அப்படின்னா 260ல இருந்து 330 அடி வரைக்கும் நிலத்தடிக்குள்ள போகும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க, துளையிடும்னு. ஏழாவது கேள்வி, இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு. ஆன்சர் குவாட் கூட்டமைப்பு. ஸோ குவாட் கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா இந்திய பசிபிக் பிராந்தியம் இருக்குல்லையா, அதாவது இந்திய பெருங்கடலும் பசிபிக் பெருங்கடலும் சுற்றி உள்ள அந்த பெருங்கடலை பக்கத்துல உள்ள நாடுகளை தான் நம்ம என்ன சொல்றோம், இந்திய பெருங்கடல் பசிபிக், அதாவது இந்திய பசிபிக் பிராந்தியம் சொல்றோம். அந்த பெருங்கடல் சுற்றி உள்ள இணையக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நாடுகளை தான் நம்ம என்ன சொல்றோம், அந்த பிராந்தியம், இந்திய பசிபிக் பிராந்தியம் சொல்றோம். அந்த பிராந்தியத்துல அமைதியை ஏற்படுத்தணும், பாதுகாப்பு நிலைநாட்டணும், ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் குவாட் கூட்டமைப்புங்கிறத நிறுவிப்பாங்க. குவாட் அப்படின்னா என்னன்னா குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக் அப்படிங்கிறதா குவாட். அதாவது நாற்கரை கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்கர பாதுகாப்பு உரையாடல். நாற்கரைனா இதுல 4 நாடுகள் தான் இருக்கு. ஒண்ணு வந்து அமெரிக்கா, இன்னொன்று வந்து ஆஸ்திரேலியா, நம்ம இந்தியா, அப்புறம் ஜப்பான். இந்த 4 நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு தான் குவாட். இந்த வருஷம் குவாட் கூட்டமைப்புக்கு இந்தியா தான் தலைமையேற்றிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு எங்கே நடந்திருக்கு? வாஷிங்டன் டிசியில பார்த்தீங்கன்னா குவாட் கூட்டமைப்புடைய மாநாடு நடந்திருக்கு. அதுல நம்ம இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களும் பங்கேற்றிருக்காங்க. சரி, இப்போ இந்த குவாட் கூட்டமைப்பு வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டமைப்புடைய மாநாடு நடந்துச்சு இல்லையா வாஷிங்டன் டிசியில. அங்கே பார்த்தீங்கன்னா மும்பையில வந்து வருங்காலத்துக்கான குவாட் துறைமுகங்கள் கூட்டுறவு தொடங்குவதற்கான அறிவிக்கையும் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், இப்போ போன வருஷம், இந்த வருஷம் இந்தியா தலைமையேற்றிருக்கு குவாட் கூட்டமைப்புக்கு. போன வருஷம் எந்த நாடு தலைமையேற்றிருந்துச்சுன்னா அமெரிக்கா. ஸோ அதன்படி போன வருஷம் குவாட் கூட்டமைப்புடைய 6வது மாநாடு அமெரிக்காவின் வில்மிங்டன்ல நடைபெற்றது. குவாட்னா quadrilateral security dialogue, Indo Pacific பிராந்தியத்தில் வந்து வளர்ச்சியை ஏற்படுத்தணும், அங்கே பாதுகாப்பு நிலைநாட்டணுங்கிறதுக்காக. ஸோ உறுப்பு நாடுகள் சொல்லியாச்சு. இது பார்த்தீங்கன்னா குவாட் கூட்டமைப்புங்கிறது ஸ்டார்டிங்லேயே ஒரு கூட்டமைப்பாக உருவாகல. ஃபர்ஸ்ட் இது ஒரு கடற்படை பயிற்சியாக தான் நடந்திருக்கு. மலபார் அப்படிங்கிற பேர்ல கடற்படை பயிற்சி நடந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த கூட்டமைப்புங்கிறது உருவானுச்சு. எப்போ ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா 2007ஆம் ஆண்டு தான் குவாட் கூட்டமைப்பு தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, தமிழகத்தில் தங்க நகை பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கோவையில் அமைக்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. தங்க நகை பூங்கா இது வந்து 3.41 ஏக்கர் பரப்பளவுல குறிஞ்சி தொழிற்பேட்டையில 126 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும் கோவையிலன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மழைக்கால கூட்டத்தொடரின் காலம். Answer July to September. Option B, July to September தான் மழைக்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறதானது நடைபெறுது. ஸோ நாடாளுமன்றம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் 3 கூட்டத்தொடர் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ பட்ஜெட் கூட்டத்தொடர், அப்புறம் மழைக்கால கூட்டத்தொடர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடர்னு சொல்லிட்டு 3 கூட்டத்தொடர்கள் அப்படிங்கிறது நாடாளுமன்றத்தில் நடக்குது. அதில் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர், அதாவது இதுதான் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர்னு சொல்லுவோம். அதாவது பிப்ரவரிலேருந்து மே மந்த் வரைக்கும் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது. அடுத்து மழைக்கால கூட்டத்தொடர்ங்கிறது ஜூலை டு செப்டம்பர் வரைக்கும், குளிர்கால கூட்டத்தொடர்ங்கிறது நவம்பர் டு டிசம்பர் வரைக்கும். ஸோ இப்போ நம்ம நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரான கிரண் ரிஜிஜு அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை 21லேருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் மழைக்கால கூட்டத்தொடர் நடக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து பரிந்துரைச்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை எடுத்து அதுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களும் ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. ஸோ அதன்படி இப்போ ஜூலை 21லேருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் மழைக்கால கூட்டத்தொடரானது நடக்க போகுது. அதுல பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சுதந்திர தினம் வரப்போகுது இல்லையா, அதையொட்டி ஆகஸ்ட் 13, 14 இந்த கூட்டத்தொடர் நடக்காது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினம். ஆன்சர் ஜூலை 3. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினம் அப்படிங்கிறது ஜூலை 3ஆம் தேதி வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். International plastic bag free day. So இந்த தினம் பார்க்கறனால உங்களுக்கு ஒரு கொஸ்டின், மீண்டும் மஞ்சப்பை திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிடுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினம். ஸோ நம்ம பிளாஸ்டிக் பேக் யூஸ் பண்ணுறதை வந்து தடுக்கணும், அதை குறைக்கணும் அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதனால என்னென்ன தீமைகள் இருக்குங்கிறது குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தும் வகையில் இந்த தினமானது ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 3ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. ஸோ பிளாஸ்டிக் பைகளை தடை செய்த முதல் நாடு எதுன்னா நியூசிலாந்து. பிளாஸ்டிக் ஒப்பந்தத்தை துவங்கிய முதல் ஆசிய நாடு எது அப்படின்னா நம்ம இந்தியா. நெக்ஸ்ட், இந்தியாவுடைய முதல் அந்த சிங்கிள் யூஸ் பண்றோம் இல்லையா, ஒரே ஒரு தடவை மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டை முழுமையாக தடை செய்த, அதாவது அந்த சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் இல்லாத விமான நிலையம் எது அப்படின்னா இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம். அடுத்து ஒரு முறை மட்டுமே நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பைகளுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ தடை விதிச்சிருக்காங்கன்னா 2022ஆம் ஆண்டு ஜூலை 1 பார்த்தீங்கன்னா தடையானது விதிக்கப்பட்டிருக்கு மத்திய அரசு சார்பில். Next short news, Chennai தெற்கு ரயில்வே தலைமை அலுவலகத்துல முதன்மை தலைமை வர்த்தக மேலாளராக இப்போ ஜே வினயன் என்பவர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. சரி, இப்போ இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா GK test batch group 2 எக்ஸாமுக்காக ஜிகே பேட்ச், அதாவது இதில் யூனிட் 1 to 6 வரைக்கும் இதில் கவர் பண்ணுவோம். ஃபீஸ் வந்து 500 ருபி. ஸோ தமிழ் பேட்ச் வந்து ஜூலையில் ஸ்டார்ட் ஆகுது. அந்த பேட்ச்லையும் ஜிகேலையும் சேர்த்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 250 மட்டும், சாரி 650 மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா தமிழ் நியூ புக்குக்கு வந்து 250, ஓல்டு புக்குக்கு வந்து 200. ஸோ தமிழ் நியூ புக்கும் ஜிகேவும் ஜாயின் பண்ணுறீங்கன்னா 650, 500 வரும். ஸோ இந்த மூணு batch old book, new book, GK batch join பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 800 ருபி வரும். ஸோ பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். இது தவிர்த்து Current affairs test batch start பண்ணுறோம், லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், Current Affairs சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க கால் பண்ணி கேட்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம். இப்போ ஒரு விஷயம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டின் உயரிய விருதான the officer of the order of the star of Ghana விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B Ghana. 2025ஆம் ஆண்டுக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைமை பொறுப்பினை எந்த நாடு ஏற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி சீனா. உறுப்பு தானம் செய்பவர்களின் உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி. பாரத ஸ்டேட் வங்கி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1955ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி. அண்ணா தலைமைத்துவ விருது கீழ்கண்ட யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி தலைமை ஆசிரியர், option A. Agni 5 bunker buster ஏவுகணையை டேஷ் உருவாக்கி உள்ளது. ஆன்சர் DRDO. இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு? Answer option B Quad. தமிழகத்தில் தங்க நகை பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A Kovai.
மழைக்கால கூட்டத்தொடரின் காலம்? ஆன்சர் ஜூலை டு செப்டம்பர். சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினம்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூலை 3ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.